வணக்கம். மென் செய்திகள்.
தமிழ்நாடு பால்வளத்துறை பால் உற்பத்தியாளர்கள் இணையம் மற்றும் மதுரை மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் இணைந்து நடத்திய ராஷ்டிரிய கோகுல் மிஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பால் உற்பத்தியாளர்களுக்கான நவீன தொழில்நுட்ப விழிப்புணர்வும் கருத்தரங்கு முகாம் எழுமலை எஸ் பி எஸ் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது.
இல்லைன்னா செல்லு மாதிரி ஆகும். அப்படி ஆச்சுன்னா இந்த வாழை பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஏற்படாது. ஈஸியா கஷ்டமா தானே?
இதில் திருமங்கலம் பால் சேகரிப்பு குழு, உசிலம்பட்டி பால் சேகரிப்பு குழு, செல்லம்பட்டி பால் சேகரிப்பு குழு என முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பால் உற்பத்தியாளர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஆவின் உதவி பொது மேலாளர்கள் doctor S Karthikeyan, doctor S Balayogini மற்றும் பார்த்தசாரதி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் கால்நடை மருத்துவக் கல்லூரி உதவி பேராசிரியை எஸ் உமாராணி மற்றும் முதுநிலை ஆய்வாளர்கள் தானிஷா, விக்னேஸ்வரன், சுதர்சன், பாலகார்த்திக் மற்றும் திருமங்கலம் பால் சேகரிப்பு குழு தலைவர் டாக்டர் கே வைத்தீஸ்வரன், உசிலம்பட்டி பால் சேகரிப்பு குழு தலைவர் டாக்டர் எஸ் ராஜா மான்சிங், வாடிப்பட்டி பால் சேகரிப்பு தலைவர் ஜே பாண்டியராஜன், விரிவாக்க அலுவலர்கள் லோகநாயகி, ஜெயப்பிரியா, ரீனா, அகிலா, மாலதி, சிலம்பரசன், சுதர்சன், பாலமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.